ஆறிளைய முத்துப்பட்டேன் ஆரிய நாட்டை விட்டு கொட்டாரக்கரை மலையாளத்துக்கு போய் ரொம்ப காலமாகி போச்சு, ரொம்ப காலமாகி போச்சு.
ஆமோ. சரி. ஆமா.
பத்து பன்னெண்டு வருட காலங்களாக மன்னனுக்கு மன்னனாகவும் மந்திரிக்கு மந்திரியாகவும் தண்டன் தலையாரிக்கு தலையாரியாகவும் அங்கு இருந்து சிறப்பாக பட்டை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு.
சரி. ஆமா. சரி. என்ன இருக்கிறார்கள்?
பட்டை என்னைக்கு ஆரிய நாட்டை விட்டு போனாரோ அன்னையில இருந்து அவ அப்பா சிவசுந்தர பட்டரும் அவ அம்மா சிவகாமி ஆட்சியரும் அது ஏன் கேக்கிய வானால் குறைந்து நாளுக்கு நாளா சாப்பிடாம
ஆமா. சரி. ஆமா. ஆட்சியரும் என்ன? ஆமா. அப்படியே படுத்து கிடக்கா.
மகன் ஆறு பேரையும் கூப்பிடுகிறா.
என்ன?
ஏ அப்பா பட்டா, ஏ சங்கு பட்டா, ஏ தர்க்க சோமு,
ஏ குப்பா பட்டா, ஏ சரவண பட்டா, ஏ லிங்க பட்டா.
ஏ ஆறு பேருக்கும் என் இளைய பட்டு, என் ஆரிய முத்துப்பட்டனை எங்கடா?
ஆமா. அவனை எங்கப்பா? ஆமா, எங்க போனா எங்க போனா?
அன்னைக்கு கேட்டேன் உன் மகன் வருவான்னு சொன்னிய.
ஆமா.
நானும் வருவான் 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 என்று இருந்தேன்.
சரி.
பல காலமா ஆகி போச்சு, என் பட்டனை காங்கலியடா
அதான தம்பியை தேடாம நீங்க ஆறு பேரும் இவ்வளவு தண்டி அலைதேடா உயிர் வச்சு அதானே.
இருக்கியல, என் தம் மகனை போய் அழைத்து வாங்கள் என்று அம்மாளான சிவகாமி மூத்த மகனாகிய அப்பா பட்டனை அழைத்து சொன்னாள்.
சரி. ஆமா. சரி.
அண்ணனான அப்பா பட்டனானவன் தம்பிமார் மற்ற பட்டன் ஐந்து பேரையும் அழைத்து வாங்கடா, ஏ சங்கு, ஏ சரவணா, ஏ சோமு, ஏ லிங்கப்பட்டா வாங்கடா.
ஆமா. சரி. ஆ. ஆமா. ஏ சரவணா. சரி. ஆமா. ஆ.
நம்ம அம்மாளும் அப்பாவும் நம்ம தம்பி போன நாள் முதலா வள்ளுசா சாப்பிடாம படுத்து வானால் குறைஞ்சு போச்சு.
சரி. ஆமா, பாயோட பாய பத்திட்டா.
பாயோட பாயா பத்தி படுத்துட்டாங்க.
ஆமா.
வாங்கடா நம்ம தம்பியை போய் அழைத்து கொண்டு வருவோம்னு ஆறு பேரும் அரமனையிலே கலந்து பேசும்போது அம்மாளான சிவகாமியானவள்
சரி. அவையா என்ன என்னம்மா
அந்த மக்கள் ஆறு பட்டமார்களை அழைத்து என்ன சொல்லுகிறாள் தெரியுமா?
அழைத்து கொண்டு எப்படி
எம்மகனே அப்பா பட்டா, எம்மகனே அப்பா பட்டா, செல்ல மகன் இல்லாம
ஆமல்
என் சிவமதும் போவாதடோ, யாரும் மகன் இல்லாம
தேடோ ஆமல் அதேடோ
யாவி அது போவாதடா, கடை குட்டி மகன் இல்லாமல்
ஆமல்
நான் கட்டாயமா இருக்க மாட்டேன்.
ஆட்டே
ஏலோ கிராம்ப எங்க என் இளைய மகன் பட்டனுங்க,
எங்கே எங்கே
சுக்கு மிளக எங்க என் சோதிகிளி பட்டனுங்க,
எங்கே எங்கே
கட்டி கரும்பை எங்க ஏ எம்மாவனே அப்பா பட்டா என் கடை கோட்டி பட்டனங்க
பாட்டாய்
கட்டி கரும்பு
கட்டி நல்ல கரும்பை எங்க
என் கடை குட்டிய பட்டணங்கு
ஏ மகனே மகனே அப்பா பட்டா
ஏ நாம் பத்த மவனே.
ஏ அப்பா பட்டா
ஐயாலும் கிராம்ப எங்க இளைய மகன் பட்டனங்கடா
இளைய அவன் பட்டனை எங்க
சுக்கு மிளகு எங்க என் சோதி கிளி பட்டன் எங்கடா போனா
எங்க போனா எம்மவன்?
என் கடை குட்டி மகன் இல்லாம நான் கட்டாயமா இருக்க மாட்டேன்.
ஆமாப்பா
யாரும் மகன் இல்லாம என் ஆவி பிரியாது மகனே.
ஆமாம் அவனே.
குடும்பத்துல பிறந்தா தலை பிள்ளையா பிறக்கணுமா, இல்லைன்னா கடைக்குட்டி பிள்ளையா பிறக்கணுமா?
அம்மு. சரி. ஆமா, அப்பந்தான் அப்பந்தான் வீட்டுல வீட்டுல செல்லம் உண்டு.
தலைநாளையில பிறந்த பிள்ளை அப்பாவுக்கு செல்ல பிள்ளை, கடைக்குட்டியா கொலையடைச்சு பிறந்த மவன் அம்மாளுக்கு செல்ல பிள்ளை.
சரி. ஆமா. சரி. ஆமா.
நம்ம பெற போறோமா, வளர்க்க போறோமா, ஏந்த போறோமா, எடுக்க போறோமா அப்படின்னு அந்த பிள்ளைய ரொம்ப செல்லமா தாய் வளர்ப்பா.
ஆஹா. சரி. ஆமா.
அதே மாதிரி சிவகாமி அம்மா செல்ல பட்டனை காணாம கண்ணீர் வடித்து கண் கலங்கி புலம்பி
சரி. ஆமா. ஆமையா. சரி.
ஆமா
ஆறு பேரையும் போய் தேடிட்டு வாங்கடான்னு சொல்லிட்டா.
ஆமா.
ஓ
பட்டை ஆறு பேரும் அருமை தம்பியை தேடணும்னு சொல்லி
ஆ
ஆமா.
இப்பமெல்லாம் நிறைய கடைகள் இருக்கு, பசு ஓட்டம் இருக்கு, ஆட்டோ ஓடுது, கார் போகுது, பைக்கு போகுது, சடக்குன்னு எங்கனாலும் போயிட்டு சுத்திட்டு ஒடியாந்துடலாம்.
சரி. ஆமா. சரி.
அப்போ எங்க யாரை பார்க்க போகணும்னாலும் நடந்தே போகணும், நடந்தே வரணும்.
அப்பம் இல்லாம ஃபுல்லா நடராஜ பஸ் தான்.
இப்படி கடைகள்லாம் சாப்பிட டீ குடிக்க கிடையாது.
சரி.
அப்போ நம்ம சாப்பாடு வேணுமில அப்படின்னு பட்டை ஆறு பேரும் புளியோதரை, லெமன் சாதம், தயிர் சாதம், இப்படி தலைக்கு ரெண்டு ரெண்டு கட்டி மூணு கட்டி.
ஆமா. சரி. சரி. ஆ. ஆமா ஆமா. அப்ப இட்லி பூரிலாம் கிடையாதோ?
ஆமா
அப்போ இட்லி கிடையாது, பூரியும் கிடையாது, தோசை ஆசையும் கிடையாது.
ஆமா. சரி.
இப்போ தோசை அது நைஸாக சுடணுமா, விளக்கமாறு தோசை.
ஆமா. ஆமா, அதான் வாரி தோசை. ஆமா, கடலை கறி கிடையாது.
அந்த கல்லை விளக்கமாற வச்சு தூக்கத்தை பார்த்தா கடையில் தோசை சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமா, அதானே நல்லா ருசியா இருக்கு.
தோசை
சரி.
ஆ
நைஸாக இருக்கான், நைஸ் தோசை.
ஆ, நைஸ் தோசை.
ஆமா
அப்போ இதெல்லாம் கிடையாது.
சரி.
அதனால அன்னம்பட்டை ஆறு பேரும் கட்டுச்சாதம் கட்டி கொண்டு கால்நடையாகவே ஆரிய முத்துப்பட்டனை தேட வேண்டுமென்று அந்த ஆரியனோடு தனை கடந்து கால்நடையா நடந்து எப்படி தேடி வருகிறார்கள் தெரியுமா?
சரி. ஆமோ. சரி. அம்மா. சரி. எப்படி
சரணாடு போவார்களா,
போனாலே
செல்லப்பட்டன தேடுவாரா,
தேடுவாரு
சோழ நாடு போவார்களா?
போவார்களா
சோதிகிளி பட்டனை தேடுவாரா?
தேடுவாரோ
பாண்டிய நாடு போவார்களா?
போவார்களா
ஐயனே போவாரு, எங்க பட்டனை தேடுவாரா?
தேடுவாரோ.
பாண்டிய நாடு போவார்களா சாமி போவார்களா வாரா தேடுவாரோ.
ஏன் அருளைய பட்டனை தான் அண்ணன் நானா அப்பா பட்டே
பட்டடைத்த அப்பா பாட்டு
அப்பா பட்டே குப்பா பட்டே
குப்பா பாட்டு
சங்கு பட்டே சரவண பட்டே
சரவண பாட்டு
தர்க்க சோமலிங்கே பட்டே
லிங்க பாட்டு
கால் போன திசைகளெல்லாம் ஐயா திசைகளல் கடைக்கூட்டி பட்டனை தேடுவாளா?
திசைகளெல்லாம் எல்லாம் தேடுவாரோ.
பாட் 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 பாட்
திசைகளெல்லாம் பட்டடை தான் தேடுவாரோ.
தேடுவாரோ.
ஐயனை பட்டனை தங்காணாமல் அண்ணன் பட்டை ஆறு பேரும் அருமை தம்பியை தான் தேடி வாரார்.
யாரோ
கால் போன திசைகளெல்லாம் கால் போன திசைகளெல்லாம் கடைக்குட்டி பட்டனை தேடுவாரா?
போல தசைகளல்லோ போல
Boat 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 boat.
பட்டாடை தான் தேடுவாரோ.
அப்படி பாண்டிய நாட்டில் காணாமல் அண்ணன் பட்டை ஆறு பேரும் மலையாளமே போவென்று பாலக்காடு பழனி சீமை கொல்லங்குச்சி கோழி கூட இரணகளம் பாதை கூடி அந்த நந்தம் புனல் ஊரை விட்டு குட்டார கரையதைக்கு வருவார்களாம் பட்டமார்கள்.
கொட்டார கரையதற்கு கொட்டார கரையதற்கு வருவாராம் பட்டமாறு.
ஐயனே கொட்டார கரையதற்கு
வருவார்களாம் பட்டமாரோ.
வாராங்க வாராங்க ஒவ்வொரு ஏரியாவா.
சரி.
ஆமா.
பாலக்காடு பழனி சீமைனா நம்ம பழனி பக்கத்துல இருக்கு.
ஆமோ. ஆ
கக்கி காடு, ஈத்த விட்டத காடு.
ஆ பத்தியலா?
ஆ
என்ன குடம் போடுதாவுல நம்ம குடத்தண்ணாவி
ஆமா.
ஆமா
இவ போயிருக்காவ பாலக்காடு பழனி சீமைக்கு.
ஆமா, கோயம்புத்தூருக்கு மேக்க இருக்கு.
சரி.
நான் கோயம்புத்தூருக்கு வில்லுக்கு போவையில
அப்படியா?
ஆ
அப்போ சொன்னாங்க,
ஆ
ஆமா
நான் இந்த ஏரியாவுக்கெல்லாம் வந்திருக்கேன்,
சரி.
ஆமா,
இங்க எதுக்கு வந்தியேன்னு கேட்டேன்.
ஆமா.
ஈத்த வெட்ட ஈத்த வெட்ட.
ஈத்த வெட்ட வந்தேன்.
ஆ என்னது?
ஆமா, அங்கதான் இருக்கு. ஆ, எம்ஜிஆர் கட்டி வச்ச டேம்பு.
அது மலையாள ஏரியா.
அப்படியா? சரி.
ஆமா.
அதனால பாலக்காடு, பழனி சீமை,
ஆமா.
சீமா.
கொல்லங்கோடு, கோழிக்கூடு, கொச்சி, எரணகுளம், நந்தம்புணலூர், கொட்டாரக்கரை, இப்படி அங்கிருந்து அப்படி சுத்தி இப்படி சுத்தி இங்க
ஆ சரி. ஆ ஆமா. சரி.
ஆமோ.
வராங்க.
ஆமா.
இங்கே வந்த உடனே நடந்தே வராங்கல்ல, களைப்பா இருக்குமில, களைப்பாற இளைப்பாற அந்த கொட்டாரக்கடை சமுத்திர கடற்கரை ஓரமாக வந்து முங்கி முழுகி குளித்து தீர்த்தமாடி அவங்க கட்டு சாதத்தை அவுத்து சாப்பிட்டுட்டு ஆலமரத்து நிழல்ல ஆறு பேரும் அமர்ந்திருக்காங்க.
சரி. ஆமையா. சரி. ஆமா. சரி. ஆடி. ஆ ஆமோ. சரி. ஆமா, ஆறு பேர் ஒன்று போல இருக்காங்க.
யாரெல்லாம் அமர்ந்திருக்கா?
ஆமா, அப்பா பட்டேன், குப்பா பட்டேன், சங்கு பட்டேன், சரவண பட்டேன், தக்கசாம லிங்க பட்டேன், அப்படி ஆறு
ம் ம்
ஆ
பேர் இருக்காங்க.
என்ன வேணும்?
ஆ
பிளாஸ்க் இல்லையே, கவர்ல அமைச்சுங்க.
ஆ வேண்டாம், சீனி கம்மியாக போட்டு வேண்டாங்க,
அதனால
இனிப்பு நிறைய வேண்டாம்.
வாங்க.
ஆ
அதனால அதனாலே ஆறிலையை முத்துப்பட்டு அத்தனையும் செய்து கொண்டு இவங்க சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க.
பட்டா. அம்மா.
சரி.
அன்றைய தினத்துல ஆறிலையை முத்துப்பட்டு மந்திரிகளோட பிரதானிகளோட சேனா சைனியங்களோட ஆளால் படை குதிரை படை ரஜகாதிபதிகளோட
ஆமையா. ஆமா. சரி. ஆமா. சரி.
அம்மா.
அந்த நாட்டை சுத்தி வர வேணுமென்று பட்டையும் பட்டத்து யானை மேல அலங்காரம் செய்து பற்ற பிரதேசம் வருகிறார்.
ஆமையா. ஆ சரி.
அப்படி பட்டன் வருகிற போது அன்னையும் பட்டை ஆறு பேரும் ஆலமரத்தை அடிவாரத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க.
என்னம்மா? சரி.
எங்க இருக்காங்க?
நம்ம அடிவாரத்தில் இருக்காங்க.
ஆலமரத்தை அடிவாரத்துல இருக்காங்க.
சரி.
இவங்க ஆறு பேருக்கும் தம்பி பட்டந்தாம்னு தெரியல.
ஆமா.
ஏமனா இவர் ஏற்கனவே ஆளு நல்ல கலரு, மலையாளத்துக்கு போய் பல வருட காலமாச்சு, பன்னெண்டு வருஷமாச்சு.
ஆமா. கண்டிப்பா.
அந்த மலையாளத்து தண்ணி ஆத்துல குளிக்க அங்க உள்ள சாப்பாடு சவரியத்துக்கும் தக்காளி பழம் போல தள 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 தளன்னு இருக்காரு,
சரி. ஆமா, எப்படி இருக்காரு ஆளு? அப்படி சிவப்பேன்னு இருக்காரு.
அம்மா. ஆ
சோப்பேர்னு இருக்காரு.
ஆமா ஆமா
சரி.
ஆளு நல்ல வாட்ட சாட்டமா இருந்தாரு.
ஆமா.
அண்ணம்பட்டே ஆறு பேரும் அறியாமல் இருக்க ஆறிலேயே முத்துப்பட்டேன் நம்ம அண்ணமார் பட்டன் என்று அறிந்து ஆறிலேயே முத்துப்பட்டை எப்படி வருகிறார் தெரியுமா?
சரி. ஆமையா. ஆமோ. எப்படி?
யானை விட்டு பட்டே இறங்குவானா,
ஏ இறங்கு வானா
யானை விட்டு பட்டு இறங்குவானா?
ஏ இறங்கு வானா.
யார் பேருக்கும் இளைய பட்டு
ஏய் இளைய பாட்ட
யாரிலேயே முத்து பட்டு
ஏ முத்து பாட்ட
ஓட்டமும் பெருநடையும்
ஏ பெருநடையோ ஏ பெருநடையோ
ஐயா பெருநடையும் ஓடி வாரா முத்து பட்டே.
பட்ட
ஓட்டமோ பெருநடையோ
ஏ பெருநடையோ
ஓடி வாரா முத்து பட்டு
ஏ அடித்து இறங்கி வருவாரா?
ஏ வருவாரோ
அண்ணமார கண்டபோது ஓவி சேர்ந்து கட்டுவானா?
ஏ கண்ட போதிய என்ன கட்டுவானா.
ஏ அண்ணமாரே தமைய மாற
ஏய் சமய மாற.
உங்க தம்பியான ஆரியப்பட்ட
ஆமா ஆமையா.
ஆரிய முத்துப்பட்டனானவன்.
நான் அண்ணனை வெறுத்த பாவி, தமையனை வெறுத்த பாவி,
ஆமா ஆமா.
ஆமா
நான் வந்து பலகாலம் ஆச்ச, என்ன தேடியா வந்திருக்கிய என்று கட்டி பட்டு தழுகுவானா?
ஆமா. சரி. ஏ தழுகு
தழுகுவானா
ஏ தழுகுவானா?
வானா தழுகு வானா
அவன் கண்ணீரே வடிப்பானா?
வானா
நல்லோ தழுகுவானா
ஐயா வடிப்பானா?
தழுகு வானா
கோட்டே பட்டாரைக்கோ.
வாணே.
கட்டி தழுவி கண்ணீரை
ஆமா வேண்டாம். ஆ
கட்டி தழுகி கண்ணீர் வடிச்சு
சரி.
ஆமா
அண்ணாமார்கள் அப்படியே சேர்ந்து கட்டி சேர்ந்து இருந்து அழுவுதான்.
ஆமா.
ஆமா.
ஏ அண்ணா, ஏ அப்பா பட்டா, ஏ குப்பா பட்டா, ஏ சங்கு, ஏ சரவணா, ஏ தர்க்க சோமலிங்கப்பட்டா, நான் தமையனை வெறுத்த பாவி, அண்ணனை வெறுத்த பாவி,
சரி. ஆமையா. என்ன? சரி. சரவணா. ஏ லிங்கப்பட்டா. ஆமா ஆமையோ.
இந்த ஆரிய பட்டனை நீங்க தேடி வரலாமா அண்ணம்மாரே
ஆமா ஆமோ.
என்று முத்து போல் கண்ணீரை முகமெல்லாம் பட்டன் வடித்தழுதா.
ஆமா ஆமையா.
பவளம் போல கண்ணீரை அண்ணமார கண்டபோது
என்ன என்ன சுவாமி?
பக்கமெல்லாம் வடித்தழுது.
ஆமோ.
ஐயா ஆறிலேய முத்துப்பட்டேன், ஆறிலேயே முத்துப்பட்டேன் அண்ணமார அழைத்து கொண்டு
ஆட்டே கொண்டோ
கொட்டார கரையதற்கு ராமராஜா அரமனைக்கு எங்க செல்லுப்பட்டே வாராயா.
ராஜா ரமணையோ ரமராஜா
போட் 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 தகர்தா தகத்தை.
பட்டண வாராரோ.
ஓ
ஏ அண்ணமார தமயமாற
அரே
ஆறு இளைய முத்துப்பட்டேன் அந்த மகராஜன் கோட்டையில
பாட்டே இளைய
ஏழு பேரும் வருவார்களா?
அலோ
ஏழு பேரும்
வருவார்களா?
அங்க இன்பமோட அமருவாரா?
ஏழு பேர் வருவார்களா?
ஓ தகர்தா தக்க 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 தை.
ஏ ஏழு பேரோ வருவார்களோ மாவட்ட கொண்டு ஏ
அமருவாரா?
ஏழு பேரு ஆறு பேரையும் பார்த்து கண்ணீரை வடிச்சு கூட்டிக்கிட்டு வந்துட்டான் பட்டு.
ஆமா ஆமா.
கொட்டாரக்கர மகாராஜா அரமனையில அன்னைக்கு யாரும் இல்லை, நான் ஒரு அனாதைன்னு சொன்னாரு பட்டு.
சரி. ஆமா.
ஆமா.
இன்னைக்கு ஏழு பேர் வரிசையா இருக்காங்க.
சரி,
ஆ
அப்பா பட்டனை பார்த்தா குப்பாவை பார்க்க வேண்டாம்.
பார்க்க வேண்டாம்.
அக்கா தங்கச்சி அஞ்சு பேர் இருந்தா நாங்கள் எல்லாரும் ஒரு போல தானே இருக்கோம்.
அடே அப்பா அடே அப்பா எல்லாரும் ஒண்ணு போல இருக்கேல.
அங்க பாருங்க,
ஆ
ஆ
பார்த்தீங்களா எங்க அக்கா தங்கச்சிகளை?
வரவே
பிறகு நல்லா தான் இருக்கிய.
உங்களை மாதிரியே நாங்க இருக்கோம்.
அதானே
அதானே
உங்க கூட போவே எங்களுக்கு வெக்கமா இருக்கு.
பிறகு.
வரவே.
அதனால அண்ணன் பட்ட ஏழு பேரும்
சரி.
ஆமோ.
ஒரு போல அழகா இருக்காவோ அழகா இருக்காவோ.
ஆமா.
அப்பமே கொட்டாரக்கர மகாராஜாவுக்கு திடுக்கு திடுக்குங்க, யாருமே இல்ல அனாத அனாதைன்னு சொன்னான்.
என்ன என்ன? சரி.
நமக்கும் மகனுக்கும் மகனுக்கும் பிள்ளைக்கு பிள்ளையா வச்சிருக்கோம்.
ஆமா.
இப்ப ஏழு பேரையும் பார்த்தா ஒரு போல இருக்காங்களே,
ஆமையா. சரி
இவங்க தானா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கிறார். இந்த ஆறு இளைய முத்துப்பட்டு அண்ணமார் ஆறு பேரையும் மகாராஜா முன்னால கொண்டு நிறுத்தினாரு.
சரி சரி.
கொட்டாரக்கர ராஜா பார்த்தாரு.
ஆமா.
பட்டா இவங்களெல்லாம் யாரப்பா?
ஏ பட்டா, அதானே எல்லாரும் ஒண்ணு போல இருக்காங்களே, யாரு யாரு?
உடனே சொல்ல பயந்து போய் அஞ்சி ஒடுங்கி ஆரிய பட்டை ஆசாரமா கை கட்டி நின்னாரு.
சரி. ஆ ஆமா.
தயக்கமின்றி சொல்லுப்பா அப்படின்னு மன்னன் கேட்க, சுவாமி அன்று ஒரு காலத்துல அம்பலச்சாவடியில எங்க அண்ணன்மார் என்னை ராமாயணம் படிக்க சொன்னாங்க.
சரி. ஆமா. என்ன? சரி சரி.
ஆமா.
இவங்க திக்காம படிக்க சொன்னாங்க.
ஆமா.
ஆ
எங்க அம்மா என்னை திக்கி படிக்க சொன்னா.
ஆ
அதனால தாயை சொல்லு தலை மேல, மாதா சொல்லும் அடி மேலன்னு நான் திக்கித்தான் படிச்சேன்.
ஆமா. சரி.
இதை அறியாத எங்க அண்ணன் அப்பா பட்டேன் என்னை
ஆ கோவப்பட்டு
ஆயிரம் பேர்
ஓங்கி ஒரு கொட்டு மண்டையில கொட்டிட்டான்.
ஆமையா.
ஆயிரம் பேர் மத்தியில.
ஆ
அந்த கோபத்துல
ஆ
சரி.
நான் அப்படியே கோவிச்சுட்டு வந்துட்டேன்.
ஆமையா.
நான் என்னைக்கு வந்தேனோ அன்னையிலிருந்து எங்க அப்பாவும் அம்மாவும் என் மேல உள்ள ஏக்கத்தாகத்தினால உயிர் பிரியக்கூடிய நிலைமையில இருக்காங்களாம்.
ஆமா. சரி. ஆமா
இவங்கெல்லாம் ஆறு பேரும் என் அண்ணமாரு என்னை கூப்பிட வந்திருக்காங்க.
ஆமா. என்னை கூப்பிட வந்திருக்காங்க. சரி.
மன்னா எனக்கு அனுமதி கொடுங்க மன்னா.
ஆமா.
எனக்கு விடை கொடுங்க, எனக்கு உத்தரவு கொடுங்கன்னு கேட்டார்.
சரி, ஆமா, ஆ சரி,
அப்படியா? அதுதான் நான் அன்னைக்கே நினைச்சேன். தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் வாய் வவரும் வேறன்னு சொல்லி வச்சாங்க.
வாய் வயிறு வேறன்னு ஆமா.
என்ன அப்படி சாவி எவ்வளவு காலமா என் அரமனையில இருந்தியோ, ஒரு மாத்தைக்கு ஆயிரம் ரூபா சம்பளம் வச்சு கணக்கு பார்த்து உன்னுடைய சம்பளத்தை மாதிரி எடுத்துக்கிட்டு சாவியை என்கிட்ட கொடுத்துட்டு உன் தமையமாரோட நீ உன் நாட்டுக்கு போ அப்படின்னு மன்னன் சொன்னார்.
சரி, ஆமா, சரி, ஆ சம்பளத்தை மட்டும் சரி, ஆமா, சரி, ஆமா.
நம்ம என்ன துட்டை கண்டா விடுவோமா?
அது எப்படி விடுவோம்?
அள்ளி சொரீர மாட்டோம் பைக்குள்ள.
பைகுள்ள அள்ளி கட்டிட மாட்டோம்.
ஆமா,
பட்டேன் பன்னெண்டு வருஷம் அங்கே இருந்ததுக்கு மத்திரம்
கரெக்டா கணக்கு பார்த்து
கரெக்டாக கணக்கு பார்த்து
ஆமா,
ஆமா
அவர் சம்பளங்களை எடுத்துக்கிட்டு மன்னன் கையில சாவியை கொண்டாந்து கொடுக்கும்போது சொன்னார், மன்னா என்னை மன்னித்து விடுங்கள்.
சரி, என்ன? ஆ ஆமா,
பொய் சொன்ன வாய்க்கு போசனம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
சரி,
ஆமா
ஆனா நான் உங்ககிட்ட பொய்ய சொல்லிட்டேன், மன்னிப்பு கொடுத்து எனக்கு விடை கொடுங்கன்னு கேட்டார்.
ஆமா ஆமா, எத்தான் குமாரத்தான் வாங்க.
ஆனா கொட்டாரக்கார மகாராஜாவுக்கு
சரி,
ஆமோ
மனசுக்குள்ள ஆங்கார கோபம்,
ஆமா,
ஆமா
ஆங்கார கோபம்,
அதான் குமாரத்தை உடனே மேடைக்கு வரவும்.
ஆங்கார கோபம் கொண்டு
சரி,
கொண்டு
கோபதாபத்தினால மண்ணை அவருக்கு சாபம் கொடுத்தார்.
ஆமா
ஆமா, ஏய்,
ஏ பட்டா, என்னிடத்திலே நீ பொய் சொல்லி வாழ்ந்ததனால பாண்டிய நாட்டுல பூலோகத்துல நீ எங்கெங்க போய் வாழ்வாங்கி வாழ்ந்தாலும் ஈனச்சாதியை கட்டி உனக்கு சாவு இடவழி போ.
சரி, வாழ்ந்தாலும் ஓ,
ஆமா
சக்கிலிய குலத்துல நீ தாலி கட்டுவது நிச்சயம்,
சரி,
ஆமோ
நீ சாவது நிச்சயம் போப்பான்னு வாக்கு கொடுத்துட்டார்.
ஆமா,
ஆமா
அந்த வார்த்தையும் ஆரியப்பட்ட மனதிலே வாங்கி கொண்டு அண்ணமாரை அழைத்து கொண்டு பட்டை எங்கே வருகிறார் தெரியுமா?
வாங்கிக்கொண்டு என்ன என்னய்யா எப்படி?
அப்பா பட்டேன் குப்பா பட்டேன்,
ஏ குப்பா பாட்டு,
அப்பா பட்டேன் குப்பா பட்டேன், சங்கு பட்டேன் சரவண பட்டேன்,
ஏ குப்பா பாட்டு, சரவண பாட்டு,
வர்க்க சுவாமலிங்க பட்டேன்,
அலிங்க பாட்டு,
ஆர்விருக்கும் இளைய பட்டேன், ஐயா இளையவன் இவன் ஆறு இளைய முத்து பட்டேன்
இளைய பாட்டு பாட்டு, முத்து பாட்டு,
ஆறு பேருக்கு இளையப்பட்ட
போடு.
சாமி இளையப்பட்ட
ஆரே முத்து பாட்டு முத்து பாட்டு, ஏ ஓ
முத்து பாட்டு
ஏன் ஆறு இளைய முத்து பட்டேன் அண்ணமார முன்ன விட்டு அரும்ப தம்பி பின்னடந்து அந்த கொட்டார கரையை விட்டு நந்த மூணல் ஊரை விட்டு கொல்லுங்கூடு கோழி கூடு கொச்சி இரணகளம்பாதை கூடி பாண்டிய நாடு வருவார்களா?
பாட்டே
ஆரிய நாடதற்கு ஆரிய நாடதற்கு ஐயா பாட்டம்மார்கள் வருவார்களா?
ஹலோ
ஆரிய நடுவிட்டு
போட் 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 போட்.
நடுவிட்டு
ஏ பட்டமார்க வருவாரோ? ஹலோ குமாரத்தா வாங்க.
ஆறிலேயே முத்துப்பட்டு அண்ணமார்களை அழைத்து
ஆமா
சரி.
மலையாள சீமைகளை கடந்து பாண்டிய நாடான சொந்த ஊர் ஆரிய நாட்டுக்கு வந்தார்.
ஆமா. சரி.
ஆரிய நாட்டிலே வந்து
ஆமையா எங்க போனாரு?
வந்து
ஆறிலேயே முத்துப்பட்டு
சரி.
ஆமா
வரிசையா ஏழு பேர் உள்ள வராங்க.
ஆமா.
அந்தன தெருவில் அந்தன வீதியில உள்ளவர்கள் எல்லாம் சுத்தி ஆட்சிக்கும் ஐயருக்கும் காவலுக்கு இருக்காங்க.
சரி. ஆமா.
பட்டா ஓய், நீ என்றைக்கு ஆரிய நாட்டை விட்டு நீ மேக்க மலையாளத்துக்கு போனியோ
என்ன? ஓ சரி. ஆமா.
போனியோ
அன்னையிலிருந்து உங்க அம்மாளும் உங்க அப்பாவும் உன் மேல உள்ள ஏக தாகத்தினால உயிர் சீவன் பெரித அளவுக்கு போயிட்டாங்க.
சரி. ஆமா. சரி.
சீக்கிரம் போடா, அந்த உயிரை வம்பாக்காதடா, போய் பால் ஒழுக்கு பட்டா அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாடா. சரி. ஆமா.
உடனே அண்ணன் பட்டை ஆறு பேரும் அருமை தம்பியை அழைத்து கொண்டு வந்து, ஏ அம்மா, உன் செல்ல மவன் வந்துட்டான்,
சரி. ஆமையா. ஏ அம்மா. ஆமா வந்துட்டாமா வந்துட்டாமா, உன் கடைக்குட்டி மகன் வந்துட்டான்.
உன் கட்டி கரும்பு கடைக்குட்டி மகன் ஆரிய பட்டை வந்துட்டாம்மா
ஆமா.
அப்படின்னு ஏங்கனா.
அப்படின்னு சொன்னாங்கல்ல.
சரி.
ஏ ஐயா வந்துட்டியாடா ஐயா அப்படின்னு ஒரே சொல்லுத்தான் சொன்னான்.
ஆமா.
ஏங்குதா, அப்படியே மூச்சு ஏங்குதா.
அப்படியே எங்குதா?
அப்ப சொன்னாங்க அந்த அந்தனி வீதியில உள்ளவர்களெல்லாம், எப்ப இன்னும் அந்த உயிரை பரதா வைக்க விடாத.
என்ன? சரி சீக்கிரப்பா.
இன்னைக்கு சில மனிதர்கள் சாவக்கூடிய நேரத்துல சிலவங்களுக்கு வீட்டு மேல யாபகம் இருக்கும், சிலவங்களுக்கு விலங்காட்டு மேல யாபகம் இருக்கும்,
ஆமா ஏங்கிக்கிட்டே இருப்பாங்களா? ஆமா. சரி.
ஆமா
சிலவர்களுக்கு தங்கம் தடைய மேல யாபகம் இருக்கும்.
ஆமா சிலவங்களுக்கு கெட்டின பொண்டாட்டி மேலே ஞாபகம் இருக்கும். பிறகு
பொண்டாட்டி மேலதான் எப்ப பார்த்தாலும் யாபகம் இருக்குன்னு.
ஆமா ஆமா நல்ல ஆமா நல்ல செவு ஆமா நல்ல செவுத்த பொண்டாட்டி விட்டுட்டு போற மாதிரி ஞாபகம் இருக்கும்.
போன அடிச்சுக்கிட்டு தானே இருக்கான்.
அப்ப அந்த மண்ணை அள்ளி கொண்டாந்து விலை மேல யாபகம் இருந்து உயிர் போகலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மண்ணை அள்ளி கொண்டாந்து லேசா கரைச்சு வாயில தொட்டு வச்சா அவங்க சீவன் பிரிஞ்சிரும்.
சரி. ஆமா. ஆமா உடனே உயிர் போயிருமா.
தங்கத்து மேல சிலவங்களுக்கு யாபகம் இருந்தா நிறைய தங்கம் போட்டிருப்பாள்ல, அவளுக்கு அந்த தங்கத்து மேல யாபகம் இருக்கும்.
ஆமா. சரி.
அதை லேசா உரைச்சிக்கிட்டு தின்னு தண்ணியை சேர்த்துக்கிட்டு அதை தொட்டு வாயில வச்சா பொட்டுன்னு போயிருவாவோ.
ஆ சரி. ஆமா.
ஆமா
ஆனா சிவகாமி அம்மாளுக்கு யார் மேல யாக்கம்?
ஆமா கடைக்குட்டி புள்ள மேல.
இந்த கடைக்குட்டி புள்ள ஆரிய பட்டை மேல யாக்கும்.
ஆமா.
ஆமோ
ஆரிய முத்துப்பட்டன் வந்த அம்மாளுக்கும் அப்பாவுக்கும்
என்ன என்னம்மா
ஆமோ
எப்படி பால் ஒழுக்கிறான் தெரியுமா?
எப்படி?
ஆறிலேயே முத்துப்பட்டேன்,
ஏ முத்து பாட்டு
ஆறிலேயே முத்துப்பட்டேன்
முத்து பாட்டு
பட்டணவேன் பால் ஒழுக்க
பாலுக்கு
ஆவியாது பிரியுதையா செல்லுப்பட்டேன் பாலோழுக்க ஐயா பாலோடு அங்க சீவமதே போதையா
பிரியோதையா பாலுக்கு போகுதையோ
பட்டம் பால் ஒழிக்க பால் ஒழிக்கோ
ஏ பாலோடுக்க சிவமாதி
பட்டேன் பாலோழுக
பெரியதையோ பெரியதையோ
பிரியோதையா. ஓ
இல்ல
செல்ல பட்டேன் பாலொழுக சிவமது பெரியுரையோ அரும மகன் பாலொழுக ஆச்சியும் ஐயருக்கும் அவங்க ஆவி அது பிரியுதையா
யோ உலக உமா யோ
ஆச்சியோ ஐயருகோ ஆச்சியோ ஐயருகோ
ஐயரகோ அவங்க ஆவிய பெரியோதையோ.
அவங்க ஆவி அது
ஏ
பட்டணவன் பாலுழக்க சிவசுந்தரரும் சிவகாமி அம்மாளும் சிவம் பிரிந்தது.
ஆமா. சரி.
ஆமா.
சிவலோக பதவி அடைந்தார்கள்.
சரி.
ஆமோ.
நம்மெல்லாம் தாய் தந்தையர்கள் இறந்தா நம்ம என்ன பண்ணுவோம்?
ஆமா. என்ன என்ன பண்ணுமா?
அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தீர்க்கடம் நீர்க்கடம் செய்வோம்.
சரி.
ஆமா.
வீதி வரை உறவு,
ஆமா.
உறவு.
வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னு சொன்னாங்க.
ஆ ஒருத்தருமே கிடையாது.
ஒருத்தருமே கிடையாது,
ஆமா.
யாருமே கிடையாது,
எப்படி பிறந்தோமோ அப்படியே போய் சேர்ந்துருவோம்.
அப்படியே போயிடுவோம்.
ஆமா.
அதே மாதிரி ஆறிலேயே முத்துப்பட்டன் பால் உழைக்க ஆட்சிக்கு ஐயருக்கும் ஆவி பிரிந்தது.
சரி.
நம்மள தலையை முட்டை போடுவோம், அவங்கள முக வேலையும் முழங்கைக்கு கீழே முடி எடுப்பாங்க.
சரி. ஆமா. ஆமா.
பூணூல் போட்டவங்க எல்லாரும்னா ஆசாரியெல்லாம் கொல்லி போட்டுருவாங்க.
கண்டிப்பா.
இதுல வேளாரும் ஐயரு மத்திரம்தான் தலையை முட்டை போட மாட்டாங்க.
சரி. ஆமா.
முக வேலையும் பார்ப்பாங்க, முழங்கை முடியவும் எடுப்பாங்க.
சரி.
தாயாரையும் தந்தையரையும் நல்லடக்கம் செய்ய வேணும் என்று கழுவி குளிப்பாட்டி அவங்க செய்யக்கூடிய வீமக்கிரி சடங்குகளை, அந்த சடங்குக்கு பேர் என்ன சடங்கு?
ஆமா. ஆமையா. ஆ ஆமா. சரி. என்ன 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 ஈமகிரி சடங்கு.
ஈமகிரி சடங்கு.
ஆமா.
அந்த வீமகிரி சடங்குகளை முடித்து பட்டமார் ஏழு பேரும் ஆரிய நாட்டில் இருக்கும் பொழுது அண்ணனானா அப்பா பட்டே நினைக்கான், தம்பிமாரே, நம்ம கடைக்குட்டி தம்பியாகிய ஆரிய முத்துப்பட்டு மலையாளத்துல போய்
சரி. ஆமா. சரி. என்ன? அவையா. சரி.
அம்மா.
செக்கு சம்பாத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கான்.
ஆமா.
சரி.
ஒரு பொண்ணை ஒன்பது பொண்ணு ஆக்க வேண்டும்.
ஆ ஆமா, ஒன்பது பொண்ணு ஆக்கணும் ஒரு பொண்ணு.
எத்தனை பொண்ணை? ஒரு பொண்ணை ஒன்பது பொண்ணு ஆக்க வேணும் என்று.
சரி.
அப்படின்னா நம்ம என்ன வேலை பார்க்கலாம்?
அதான வியாபாரம் செய்யணும்.
வியாபாரத்துக்கு மிஞ்சியது எதுவும் கிடையாது.
ஆமா.
அதனால் வியாபாரம் செய்ய வேணும் என்று
சரி.
வேணுமென்று
என்ன வியாபாரம் பார்க்கலாம்?
வந்துகிட்டே இருக்கும்.
என்ன வியாபாரம் பார்க்கலாம்?
மாட்டை வரம் பார்க்கலாமா?
நம்ம தமிழ்நாட்டில் உள்ள பொருள்களை நம்ம
ஆ.